ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி green chilli biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. green chilli biryani ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்குங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழியில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணி விசில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வேக வேக விட்டு எடுத்துக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஆறு பச்சை மிளகாய், பூண்டும் இஞ்சும் சரிசமமாக எடுத்து அரைச்சி பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புதினா கைப்பிடி வந்து ஒரு ஒரு கொத்து இந்த மாதிரி விழுதாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க, அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்து வந்துடுச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா நல்லா சூடாக இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜுக்கு தாங்க நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணணுங்க. லவங்கம் ஒரு ஐந்து, பட்டை ஒரு நான்கு, ஏலக்காய் ஒரு நான்கு, சோம்பு ஒன்று. நல்லா ஃப்ரை ஆகணுங்க, ஆயிலே ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் வாசனையாக இருக்குங்க பிரியாணி. நல்லா பொரிஞ்சு மேலே தெரியுங்க. அதனால் தூரமாக நின்று செஞ்சுக்கோங்க. சேஃப்டி இல்லைங்க. இந்த ஆயில் கிட்ட சமையல் செய்யும்போது எப்பவுமே சேஃப்டியாக இருக்கணுங்க பெண்கள். இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப வலி ஏற்படுத்துருங்க. கை கை கையெல்லாம் சுற்றுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். முந்திரி வந்து ஒரு பத்து ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு ஐந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ப்ரௌனிஷாக வரணுங்க. எதுவுமே வந்து எந்த ஒரு சமையல் செஞ்சாலுமே ப்ரௌனாக செஞ்சு செஞ்சு சாப்பிடும்போது தாங்க டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் வந்து டூ பெரிய பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துருக்கேன். கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு தேவையான சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஆனியன் வந்து வேகுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே ஃப்ரை ஆகுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி சைடில் எடுத்து வச்சுருங்க. நாட்டுக்கோழி தனியாக எடுத்து வச்சுருங்க. சிக்கன் பீஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சு விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அரைச்சி வச்சு விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது மேக்ஸிமம் வந்து ஃப்ரை பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி விழுத வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணணுங்க. பார்க்குறதே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் பிரியாணி சாப்பிடுவோம், எல்லா பிரியாணியும் பிரியாணியும் சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் இந்த க்ரீன் பிரியாணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இந்த மசாலாங்கெல்லாம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது நல்லா குக் பண்ணி குக் பண்ணி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க, குக் ஆகட்டுங்க. எந்த அளவுக்கு குக் பண்ணி செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வருங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் இந்த அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டை லவங்கம், ஏலக்காய், பூவு ப்ளஸ் சோம்பு இதெல்லாம் அரைச்சி எடுத்த பேஸ்ட், அதாவது தூள் வந்து ஒன் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்குங்க வாசனைக்காக. நீங்கள் வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க, நான் வந்து வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த சிக்கன் பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நாட்டுக்கோழி நான் ஃபோர் மெம்பர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்குங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் பீஸ் வந்து அந்த மசாலாவோட நல்லா குக் ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வைத்த அந்த சிக்கனுடைய தண்ணீர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த ரைஸு வந்து ஒன் டம்ளர் ரைஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு டூ டம்ளர் ஆட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஆட் பண்ணாதீங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆஃப் டம்ளர் குறைச்சிக்கிட்டு ஒன்றரை டம்ளராக ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் கால் டம்ளர் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க, கெட்டி தயிர். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். சின்ன சின்னசாக இருக்குங்க, அதாவது பொன்னி ரைஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ரைஸ் எடுத்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்மளுடைய மசாலா கிரேவி வந்து நல்லா கொதிச்சு பின்னாடி தாங்க ரைஸ் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், க்ரீனிஷ் பிரியாணி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த க்ரீனிஷ் கிரேவி கூட நம்மளுடைய ரைஸ் வந்து நல்லா வெந்து வரணுங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வருங்க, வேறு லெவல் இருக்கும்.
சாதமும் கிரேவியும் வந்து சரிசமமாக ஆகணுங்க. அந்தளவுக்கு வேக விட்டுட்டு ஒரு டின் போட்டு மூடி விட்டுருங்க. மேலே வந்து தண்ணி வெயிட்டாக, அதாவது சில் தண்ணியை பிடிச்சி அதில் மேலே வச்சுருங்க. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பிரியாணி ரைஸ் வந்து உதிராமல் உதிரி உதிரியாக நல்லா பல பலன்னு வந்திருக்கும் பாருங்கள். வாசனையும் அருமையாக இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இனிமேலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மணமான ஆரோக்கியமான பிரியாணி தயாருங்க. நாட்டுக்கோழி green chilli biryani தயார். Okay friends, bye.